அம்முக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்றாமா? அது என்னது பல்லெல்லாம் லிப்டிக்கா போட்டுட்டு இருக்க? அது என்னதுமா? ஆ, போதும் போதும், நிறைய போடக்கூடாது, போதும். அப்படி பண்ணிரு. எப்படி பண்ணுவா லிப்டிக் போட்டு? ஐயோ, அலங்கோலப்படுத்தி வச்சிருக்கு ஒரு வாயை. பாப்பாக்கு போட்டு விட்டியா? ஆ, பாப்பா போடக்கூடாது, வேண்டாம். இல்ல போதும், அது தின்னு விடுவா போல இவ. அப்பு சோதனை. அம்மாட்ட கொடுத்துருமா. இல்ல போதும், அவ்வளவுதான் வைக்கணுமா, நிறைய வைக்கக்கூடாது, அசிங்கமா இருக்கும். போதும். குடுமி வச்சு குடுமி. மண்டே ஆளே பாருங்களேன். கொண்டால கொண்டால டவுசரு. பாப்பா செவிட்டா பேத்து போடுவேன் பாப்பா கிட்ட போனீனா. கொண்டா. தந்துருமா. திங்க வராத.